நத்தம் அருகே பட்டிகுளம் பகுதியில் சட்டவிரோதமாக மது விற்றவர் கைது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு சம்பவத்திற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் மற்றும் சில்லறை மது விற்பனை செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க காவல்துறை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் சில்லறை மது விற்பனையில் ஈடுபடும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், அவ்வாறு விற்பனையில் ஈடுபட்டு கைது செய்யப்படுபவர்கள் காவல் நிலைய பிணையில் விடுவிக்காமல் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று கடந்த சில நாட்களுக்கு முன்னர் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அறிவித்ததின் பேரில் நத்தம் பகுதியில் சில்லறை மது விற்பனை நடைபெறுவதை காவல்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. நத்தம் காவல் ஆய்வாளர் தங்கமுனியசாமி, சார்பு ஆய்வாளர் விஜயபாண்டியன் ஆகியோர் தலைமையிலான போலீசார் நத்தம் அரவங்குறிச்சி அருகே பட்டிக்குளம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக மது பாட்டில்களை விற்பனை செய்த பட்டிக்குளத்தைச் சேர்ந்த அருணாச்சலம் மகன் மாணிக்கம் என்பவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.